பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் செகண்ட் வால்யூம் யூனிட் பதினொன்று ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈதர்கள் என்ற பாடத்தில் உள்ள உயிர் ஆக்சிஜனேற்றம் என்ற தலைப்பை பற்றி காண்போம்.
பொதுவாக உயிரினங்கள் உண்ணக்கூடிய உணவானது நொதிக்கப்பட்டு ஆல்கஹாலாக மாறுகிறது. இந்த நச்சுத்தன்மையுடைய ஆல்கஹாலை நச்சுத்தன்மையற்ற ஆல்டிஹைடாக ஆக்சிஜனேற்றம் அடையச் செய்வது உயிர் ஆக்சிஜனேற்றம் எனப்படும். உயிரினங்கள் உட்கொள்ளப்பட்ட உணவானது நொதிக்கப்பட்டு நச்சுத்தன்மையுடைய ஆல்கஹாலாக மாறுகிறது. இந்த ஆல்கஹாலை கல்லீரலில் உருவாகும் ஆல்கஹால் டீஹைட்ரோஜன்ஸ் என்னும் நொதியானது இந்த நச்சுத்தன்மையுடைய ஆல்கஹாலை நச்சுத்தன்மையற்ற ஆல்டிஹைடாக ஆக்சிஜனேற்றம் அடைய செய்கிறது. இங்கு ஆல்கஹால் டீஹைட்ரோஜன்ஸ் வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. இதேபோன்று உயிரினங்களில் காணப்படும் நிக்கோடினமைடு அடினைன் டைநியூக்ளியோடைடு ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. இந்த உயிர் ஆக்சிஜனேற்றம் என்ற நிகழ்வுக்கான வினையானது C H three C H two O H plus N A D plus catalyst A D H it gives C H three C H O plus N A D H plus H plus ஆகும். இங்கு நச்சுத்தன்மையுள்ள எத்தில் ஆல்கஹாலை வினைவேக மாற்றியான ஏடிஹெச் ஆனது நச்சுத்தன்மையற்ற அசிட்டால்டிஹைடாக மாற்றுகிறது. இந்த வினையில் என்ஏடி பிளஸ் ஆனது ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. நன்றி.